நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு செம்ம சூப்பர் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. என்னடா இப்படி டெஸ்ட் மழையாக பொழியிறீங்களே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு இந்த அயன் பாக்ஸால் தாடி உனக்கு சாவு அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு ராகினி அந்த இடத்த விட்டு வெளியில் வர பார்க்குறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த சுபா ஆத்தடி ஆத்தா நம்ம ஓடி போய் ஒளிஞ்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு ஓடி போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. ராகினி வந்துட்டு அவளே வந்து சுவிட்செல்லாம் போட்டுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரூமில் போய் அமைதியாக உட்காந்துடுறாங்க. சவுண்டு கேட்டதுக்கப்புறம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்டு வந்துட்டு சுபா விடு விடு நான் அத்தைக்கிட்ட போய் இதை உடனே சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அத்தை அத்தை அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே வர அந்த இடத்துக்கு வெற்றி வராங்க. அண்ணி என்ன வந்தது வராததுமா அம்மாவை கூப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க, அப்படி எதுவும் பெரிய விஷயமா, எதுவும் பிரச்சனையா அப்படின்ற மாதிரி கேட்க, ஐயோ தம்பி அதை பற்றி இப்போ பேசலாம் நேரம் கிடையாது, இப்போ அத்தை எங்க, நான் ஒரு முக்கியமான விஷயம் பற்றி சொல்லணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்படி என்ன முக்கியமான விஷயம், அம்மா இங்கே இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னதுமே சுபா வந்துட்டு நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அட கொடுமை, இப்போ அந்த அயன் பாக்ஸ் எங்கே, யாராவது கை வச்சிட்டா பிரச்சனை ஆகிடும்ல, அதை எடுத்து வச்சிங்களா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஐயோ அத்தைக்கிட்ட சொல்கிற அவசரத்தில் அயன் பாக்ஸ் அப்படியே விட்டுட்டேனே அப்படின்ற மாதிரி சொல்ல, சேம் அந்த சைடு வந்துட்டு காமிச்சுக்கிட்டு இருக்காங்க. காவியா ரூமுக்கு போகிறாங்க. இந்திரா என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்க, அக்கா குளிச்சுக்கிட்டு இருக்கேன்க்கா, இப்போ நீ ஃப்ரீயா அப்படின்ற மாதிரி கேட்க, ஆ நான் ஃப்ரீ தான் அப்படின்ற மாதிரி சொன்னதுமே அந்த சேலையை மட்டும் அயன் பண்ணி வச்சிருக்கா, எனக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொன்னதும் சரிடி அப்படின்னு சொல்லிட்டு காவியா சேலையை எடுத்து அயன் பண்ணுறதுக்காக போக அந்த அயன் பாக்ஸை தொட்டுடுறாங்க. டக்குன்னு வெற்றி சுபாவும் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. வந்ததும் ஏ காவியா அப்படின்னு சொல்ல மூணு பேரும் ஷாக் அடிச்சு போய் காவியா வந்துட்டு அயன் பாக்ஸை தொட, சுபா வந்துட்டு காவியாவை தொட, சுபா வந்துட்டு வெற்றி தொட அப்படின்ற மாதிரி ஷாக் அடிச்சு கத்திக்கிட்டு இருக்கா. அந்த இடத்துக்கு இந்திரா வந்துடுறாங்க. ஐயோ மாமா அக்கா அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு ஒரு கட்டை எடுத்து தட்டி எல்லாரையும் வந்துட்டு படுக்க வச்சிடுறாங்க கீழே. உங்களுக்குலாம் என்ன ஆச்சு, ஏன் திடீர்னு இப்படி ஷாக் அடிச்சிச்சு, ஐயோ எந்திரிக்க இப்போ நீங்கள் ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு ஆள் ஆளுக்கு எழுந்து விட, ஐயோ இந்திரா என்னாச்சு எனக்கு ஒரு மாதிரி கிறக்கமாக வருது அப்படின்னு சொல்லிட்டு சுபா வேற ஒருத்தக்கா தலையை சுற்றிட்டு இருக்க, இந்த திக்கா வெற்றி வந்துட்டு படுத்து புரண்டுக்கிட்டு இருக்காரு. அங்கிட்டு காவியா வந்துட்டு ஏய் நீ தானே அயன் பண்ண சொன்ன, அதான் நான் அதை தொட்டு எப்படி ஷாக் அடிச்சிச்சுனே தெரில, அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் எப்படி வந்தாங்கன்னு கூட எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு காவியா ஒரு சைடு புலம்பிட்டு இருக்கா. அது எப்படிக்கா ஷாக் அடிக்கும், இது புது அயன் பாக்ஸ், அப்படி இருக்கும்போது எப்படி தேவையில்லாம ஷாக் அடிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்ல, இந்திரா அதுக்கு தாண்டி நாங்கள் ஓடி வந்தோம் சொல்ல மறந்துட்டேன், இதுக்கெல்லாம் காரணம் அந்த ராகினியத்தை தான் அப்படின்னு சொல்லிட்டு சுபா பார்த்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இந்த என் செல்லில் வீடியோ எடுத்திருக்கேன் பாரு அதை எடு அப்படின்னு சொல்ல செல்லை எடுத்து கொடுத்தா, ஐயோ என்ன இது வீடியோ காணோம், என்னை மன்னிச்சிரு இந்திரா, பதட்டத்தில் ரெக்கார்ட் போட்டோன்னா ஆன் பண்ணல போல அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னையா நீங்கள் வடிவேல் ஸ்டோரிக்கு மேலே இருக்கீங்களே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அப்போ வந்துட்டு சவுண்டு கேட்டதுமே ராகினி அந்த இடத்துக்கு வர பார்க்குறாங்க. இந்த ராகினியதை சும்மாவே விடக்கூடாது, உடனே வந்துட்டு எல்லாருக்கிட்டையும் சொல்லணும் அப்படின்ற மாதிரி வெற்றி சொல்லிட்டு இருக்க, என்ன பெருசாக ஏதோ நடக்கும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணேன், எப்படி சப்பையா முடிஞ்சிச்சு அப்படின்ற மாதிரி சொல்ல, இங்கே பாருங்க ராகினியத்தை, உங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா, ஒரே வீட்டில் இருந்துட்டு இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க, உசுரோட விளையாண்டுட்டு இருக்கீங்க, உங்களுக்குலாம் சே அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏதோ ஆகணும் தானடி பண்ணேன், அது மட்டும் கிடையாது, என்கிட்ட மோதனன்னு வச்சுக்கோ உனக்கு இதுதான் நடக்கும், இதோட வந்துட்டு முடிஞ்சிருச்சுன்னு நினைக்காத, இனிமே தான் ஆட்டத்தை ஆரம்பிச்சிருக்கேன், உசுரை எடுக்காம விட மாட்டேன், இங்கே பாரு நீங்கள் சுற்றி இருக்கிறவங்களாம் இவளை விட்டு விலகியே இருங்க, இல்லைன்னா அவளுக்கு பதில் உங்க உசுரை பலி கொடுக்குற மாதிரி ஆயிடும் அப்படின்ற மாதிரி சொல்ல, என்ன சித்தி நீங்கள் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏ வெற்றி பாத்துடா அப்படின்னு சொல்லிட்டு ராகினி அந்த இடத்த விட்டு கிளம்பிற. ஐயோ என்ன இது, ராகினி அத்தை இவ்வளோ டேஞ்சரஸாக இருக்காங்க, சி இவங்கள மாதிரி ஒருத்தவங்க கூட நம்ம இருந்தோம்னு நினைக்கும் போதே எனக்குலாம் அருவருப்பாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆள் ஆளுக்கு வந்துட்டு பேச ஆரம்பிச்சிட. வெற்றி சொல்றாரு, நீங்களாம் ரொம்ப பாவம் என்ன, இந்த ராகினி சித்தியால ரொம்ப கஷ்டப்பட்டீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அது எதுக்கு தம்பி இப்போ பேசி ஒன்றும் ஆக போகிறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சுபா சொல்றாங்க. இதை வந்துட்டு இப்படியே விடக்கூடாது, இந்த ராகினியத்தை என்ன பண்ணாலும் திருந்தவே மாட்டேங்காங்களே, ஒரு சரியான தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்திரா சொல்லிட்டு இருக்க. பேசாம இதை அத்தைக்கிட்டே மாமா கிட்டே வீட்டில் இருக்கவங்க எல்லாட்டையும் சொல்லிடலாமா அப்படின்ற மாதிரி சொல்ல, வேணாம் வேணாம் நேரம் பார்த்து நம்ம சொல்லுவோம் அப்படின்ற மாதிரி இவங்க எல்லாருமே வந்துட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஹாலில் எல்லாரும் ஒன்றா இருக்காங்க. அப்போ வந்துட்டு சுபா சொல்றாங்க, பேசாம மாமா கிட்ட எல்லாம் உண்மையும் சொல்லிடலாமா அப்படின்ற மாதிரி சொல்ல, வேணாங்க்கா கொஞ்சம் பொறுத்து இருந்து பார்ப்போம், கொஞ்சம் சான்ஸ் கொடுப்போம், அதுக்கடுத்து ஏதாவது பண்ணா சொல்லிடலாம் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்கா. அந்த இடத்துக்கு வந்துட்டு ராமச்சந்திரன் வர்றாரு. என்ன சுபா காதுல குசு குசுன்னு ஏதோ சொல்லிட்டு இருக்க மாதிரி இருக்கு இந்திரா அப்படின்ற மாதிரி கேட்க, அது ஒன்றும் இல்லை மாமா அப்படி என்ன ஒரு குட் நியூஸை சொல்ல போறாருன்னு ஆர்வமா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்ல, எல்லாம் நல்ல நியூஸ் தான்ப்பா அப்படின்னு சொல்ல, அப்படி என்ன நல்ல நியூஸ் அப்படின்றாங்க. நம்ம வீட்டுக்கு ஒரே பிரச்சனையா இருக்கா, காலையில விடிஞ்சா பிரச்சனை, பொழுது போனா பிரச்சனைன்னு ஒன்று ஒன்றா வந்துட்டு இருக்கு, அதனால நாங்க நம்ம எல்லாம் ஒரு சிறப்பு கொண்டாட்டம் மாதிரி ஏற்பாடு பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி சொல்ல, அதை கேட்ட எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்புறம் ராகினி சொல்றாங்க, எதுக்கு மாமா இப்ப இதெல்லாம் தேவையா, எதுக்கு கொண்டாட்டம் அப்படின்ற மாதிரி சொல்ல, நீ சும்மா இரு, வீட்டில் எப்போ பார்த்தாலும் ஒரே சங்கடமா இருக்கு, அதுக்காண்டி தான் இதெல்லாம், மருமகளுக்கு வந்துட்டு யாரு சிறந்தவங்கன்னு சொல்லிட்டு பேசியிருக்கோம்ல, அந்த கிஃப்டையே அப்போ போல கொடுத்துட்டு நம்ம கதிரோட பர்த்டே செலிப்ரேஷனே அதோட சேர்த்து ரெண்டாக வைக்க போகிறோம், கதிருக்கும் அன்னைக்கு சிம்பிளாக தானே கேக் வெட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ ஏன்பா அதான் அன்னைக்கே வந்துட்டு கேக் வெட்டிட்டோம்ல வீட்டில், அது எதுக்கு வந்துட்டு பெரிய ஃபங்க்ஷன் மாதிரிலாம் கொண்டாடணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, டேய் அது வீட்டில் தானடா வெட்டணும், உங்க அம்மாவோட ஆசை உன்னையும் குடும்பத்தில் இருக்கவங்களையும் சந்தோஷமா வச்சுக்கணும்னு அவ்வளோதான்ப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, உங்க அம்மா உங்களுக்காக எல்லா வேலையும் அவளே பார்க்க போயிட்டா அப்படின்ற மாதிரி சொன்னதுமே, அது எப்படி நான் வீட்டில் இத்தனை பேர் இருக்கும்போது எதுக்கு அக்கா வேலை பார்க்க வரீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, ஃபங்க்ஷனே இவங்களுக்காண்டி தான், அதில் இவங்களே வேலை பார்க்க விடவா அப்படின்ற மாதிரி சொல்லதும் ராகினி வந்துட்டு ச்சே இவங்களை வேலை வாங்க வச்சு சாகடிக்கலான்னு பார்த்தா இப்படி ஒவ்வொரு ஆளுக்கும் ஆள் வைக்க போறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபங்க்ஷன் நல்லபடியாக நடக்க விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ராகினி மனசுல யோசிச்சுட்டு இருக்க, சரின்னு சொல்லிட்டு எல்லாருமே கலைஞ்சிடுறாங்க. அடுத்து வந்துட்டு இந்திரா வர்றாங்க. என்ன ராகினியத்தை இந்த ஃபங்க்ஷனை நடக்க விடக்கூடாதுன்னு மைண்ட் வாய்ஸ்ல யோசிச்சுட்டு இருப்பீங்களே அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏய் அப்படின்னு அடிக்கிறதுக்காக கை வாங்குறாங்க. ஐயா வேற ஏதாவது பெட்டரா யோசிங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, ராகினி வந்துடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இந்த ராகினியத்தை கண்டிப்பாக ஏதாவது பண்ணுவாங்க, ஆனால் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல, சரி சமாளிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்திரா அந்த இடத்த விட்டு கிளம்பிட, ராகினி ரூமுக்கு போனவங்க ஜேபியோட தோஸ்துக்கு தான் கால் பண்ணுறாங்க. உங்கள் முதலாளியை உள்ளே அனுப்புறவங்களுக்கு ஏதோ தண்டனை கொடுக்கணும்னு சொல்லிட்டு சொன்னீங்கல்ல, எங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஃபங்க்ஷன் நடக்குது, நான் மூணு நாலு போதை பொட்டலை வந்துட்டு கொண்டு வாங்க, அவங்க சாப்பிட்ற சாப்பாடு கூல்ட்ரிங்க்ஸ்ன்னு எல்லா இதுலேயும் கலந்துடணும், அப்போ நீங்கள் அந்த இந்திராவை பழி வாங்கிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல, என்ன மேடம் நீங்கள் எங்களுக்கு மேலே பெரிய டேஞ்சரஸான ஆளாக இருப்பீங்க போல, போதை பொட்டலம்லாம் பெரிய பிரச்சனையாகுமே அப்படின்ற மாதிரி சொல்ல, அதெல்லாம் பார்த்துக்கிறேன் அப்படின்னதும் எங்களோட டார்கெட் இந்திரா தானே அப்படின்றாங்க. மற்றதெல்லாம் எனக்கு இலவச இணைப்புன்னு நினச்சிக்கோ, புரியுதா, மறந்துடாத அப்படின்ற மாதிரி சொல்ல, அதெல்லாம் பார்த்துக்கலாம் மேடம், எங்களை யாரு நினச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பிளான் போட, அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ வந்துட்டு.